ஆற்றுக்குள் ஊற்று தோண்டி குடிநீர் எடுக்கும் சிறுகாசாவயல் கிராம மக்கள். பழமையும் பெருமையும் மிக்க நம் பாரத திருநாடு சுதந்திரம் அடைந்து பல ஆண்டுகளாகின்றது. ஆனால் இன்னமும் அடிப்படை தேவைகளான உணவு, உறைவிடம், தண்ணீருக்காக போராடி கொண்டுதான் இருக்கிறோம். சுத்தமான பாதுகாக்கப்பட்ட குடிநீரை மக்களுக்கு தர வேண்டும் என்ற அடிப்படை சிந்தனை கூட எந்த அரசியல்வாதிக்கும் இதுவரை தோன்றவில்லை என்பதே இந்திய குடிமகனின் வேதனை. இங்கு பெண்கள் 5 குடம் தண்ணீருக்கு பல கிலோமீட்டர் தூரம் நடைபயணம், அதுவும் இடுப்பில் சுமையுடன். குடிநீர் வசதி இல்லாத கிராமங்கள் இன்றும் இருக்கின்றது என்றால் அவமானம் அரசியல்வாதிகளுக்குத்தான். தேடிச் சென்று ஓட்டு கேட்பதோடு வேலை முடிந்துவிட்டது என நினைக்கும் அவர்களின் அறியாமையால் தண்ணீரை தேடி கொண்டே இருக்கின்றனர் கிராம மக்கள். அத்தகைய கிராமத்தை தேடி நமது நிருபர்கள் குழு பயணித்தது. வரிசையில் நின்றும் நடந்தும் கால் கடுக்கும் வலியோடு வேதனையும் கண்களில் தெரித்தது நம் கிராமத்து பெண்களுக்கு. என்று தீரும் இந்த தண்ணீர் தாகம் இந்த கிராமங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உங்கள் பார்வைக்கு படம் பிடித்து தருகிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கீழ்குடி வாட்டாத்தூர் ஊராட்சியைச் சேர்ந்தது சிறுகாசாவயல். இக்கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள மக்கள் குடிநீர் பயன்படுத்த ஊராட்சி நிர்வாகம் 2 குடிநீர் பைப்புகளை அமைத்து தந்துள்ளனர். இருந்த போதிலும் சுமார் 2 மாதங்களாக குழாயில் வந்த தண்ணீரும் தற்போது வராமல் புஸ் என்ற சப்தத்துடன் காற்று வரும் சப்தமே கேட்கிறது. குடித்தண்ணீருக்காக இப்பகுதி பெண்கள் கை குழந்தையை சுமந்தபடி ஒரு கையில் குடத்துடன் மற்ற பெண்களுடன் இணைந்து ஆற்றுக்கு பல கிலோமீட்டர் நடந்து சென்று ஆற்றுக்குள் ஊற்று தோண்டி குடிப்பதற்கு குடிநீர் எடுத்து வருகின்றனர். எனவே இந்த குடிநீர் பஞ்சம் தலைவிரித்தாடும் சிறுகாசாவயல் கிராம பகுதியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் குடிநீர் திட்ட அதிகாரிகள் பார்வையிட்டு இப்பகுதி மக்களுக்கு தூய குடிநீர் தங்கு தடையின்றி கிடைத்திட வழிவகை செய்ய வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆவுடையார்கோவில் வட்டம் கீழ்குடி வாட்டாத்தூர் பஞ்சாயத்து சிறுகாசாவயல் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் வந்து குடிநீர் பற்றாக்குறை வந்து ரொம்ப வருஷமாகவே இருந்துகிட்டு இருக்கு. நாங்கள் கவர்மெண்ட் இது சம்மந்தமாக வந்து நாங்கள் புகார் ஊருக்கு வந்து ரெண்டே ரெண்டு பைப் மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பைப்லையும் வந்து மாதத்துக்கு வந்து ஒரு டைம் தான் தண்ணி வருது. ஒரு டைம் தண்ணியும் வந்து அரை மணி நேரம் மட்டும்தான் விடுறாங்க. இந்த கிராமத்தில் வந்து நாங்கள் 33 குடும்பம் வந்து வசிச்சுட்டு வந்திருக்கோம். இந்த 33 குடும்பத்துலேயும் வந்து அத்தனை பேர் வந்து வசிச்சுட்டு வர்றாங்க. அதை நாங்கள் ஒரு ஆளுக்கு வந்து தண்ணி வந்து இத்தனை பேருக்கும் பிடிக்க வந்து ரொம்ப சிரமப்படுறோம். இதுக்காக நாங்கள் வந்து 2-3 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து ஊற்று தோண்டி தண்ணி தூக்குறோம். அந்த தண்ணிலையும் வந்து கால்நடைகள் வந்து எல்லாமே அதில் தான் குடிக்குது. அந்த தண்ணியை தான் நாங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் கொண்டு போய் குடிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கிறோம். இதுலேயும் வயசானவங்க, குழந்தைங்க வச்சுருக்கவங்க, வேலைக்கு போகிறவங்க, கல்லூரி பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இந்த தண்ணி பற்றாக்குறை இவ்வளோ வந்து அந்த தண்ணி தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கு. எங்களுக்கு இதனால வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது. கவர்மெண்ட் கிட்ட வந்து பிரசிடென்ட், கவுன்சிலர் இந்த மாதிரி நாங்கள் எல்லா டைமும் வந்து புகார் தரோம். கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் வந்து அனுப்பியிருக்கோம். ஆனால் யாருமே வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. எலெக்ஷன் டைம் மட்டும் வந்து ஓட்டு கேட்குறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் எலெக்ஷன் எங்கள் ஊர் சைடு வந்து யாருமே எட்டி கூட பார்க்கறது கிடையாது. இதனால நாங்கள் எல்லாருமே வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. இதே வந்து நான் ஒரு குடம் நான் வந்து கல்லூரி போக ஒரு குடம் தண்ணி தூக்கு வந்து நான் வந்து இப்படி டெய்லி வந்து என்னோட தண்ணி தூக்குறதே என்னோட அடுத்த கட்ட வேலையை வந்து என்னோட படிப்பை வந்து எப்படி பார்க்க முடியும்? இது வந்து நான் எல்லாருக்கும் நான் வந்து அங்கே வந்து புகார் கொடுத்துருக்கோம். இதை வந்து இதுக்கு உரிய நடவடிக்கை எங்களுக்கு வந்து இதை சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
ஊருக்குள்ள பைப்லாம் போட்டிருக்காங்க இல்லையா?
எங்கள் ஊருக்கு பைப்புன்னு இருக்காங்க. ஆனால் வந்து அந்த பைப்பில் மாசத்துக்கு வந்து ஒரு டைம் தான் தண்ணி வருது. அதுவும் அரை மணி நேரம் மட்டும்தான் வருது. இது தண்ணி வண்டியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் நாங்கள் ஒரு குடம் தண்ணியை வந்து வாங்குறதுக்கு வந்து 10 ரூபா கொடுத்து தான் தண்ணியை வாங்குறோம். இதே ஆற்றுல வந்து தண்ணி தூக்குனாலும் இந்த வெள்ளம் வர்ற காலத்துல வந்து ஆற்றுல வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி ஓடுது. ஓடும் போது எங்களால் ஊத்து தோண்டி கூட அந்த தண்ணியை வந்து தூக்க முடியல. சும்மா வேஸ்ட்டாக வந்து ஓடுற தண்ணி வந்து நாங்கள் அள்ளிட்டு போகிறோம். இதனால நாங்கள் வந்து அப்போல்லாம் சாப்பிடாம கூட சோறாக்காம கூட பட்டினியாக கூட இருந்திருக்கோம். இதை நாங்கள் புகார் தெரிவிச்சோம். இதுக்கான அதிகாரிகள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. கவர்மெண்ட் நாங்கள் இப்போ வந்து மறுபடியும் இந்த புகார் வந்து எங்கள் கோரிக்கையை வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். இதுக்கு சம்மந்தப்பட்டவர்கள் வந்து எங்களுக்கு இதை சரி பண்ணி கொடுத்து ஒரு நல்ல வழியை காட்டணும்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி. என் பேர் ரேணுகா.
கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்குடி வாட்டாத்தூர் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன் சார். எங்களுக்கு குடிதண்ணீருங்கிறது இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஒரு 2 மாதமாக வந்துக்கிட்டு இருந்தது. 2 மாதத்துக்கு முன்னாடி அதுவும் ஸ்டாப் ஆகிடுச்சு. மாதத்துக்கு 2 தடவை வந்துக்கிட்டு இருந்தது. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 35 கிராம குடும்பங்களை வசிச்சுக்கிட்டு இருக்கோம். தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. வயசானவங்கலேருந்து ஸ்கூல் போகிறவங்கலேருந்து எல்லாருமே அந்த ஆற்றுல போய், பக்கத்தில் ஒரு ஆறு போயிட்டு இருக்குது, அங்கே தான் போய் எடுத்து குடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. இதுக்காக அந்த அதிகாரிகள்லாம் பார்த்து எங்களுக்கு ரொம்ப உதவி செய்யணும் அப்படிங்கிறத இது மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இது சம்மந்தமாக எந்த அதிகாரிகிட்ட நீங்கள் மனுலாம் கொடுத்துருக்கீங்களா?
இது சம்மந்தமாக உங்கள் கலெக்டர் முதற்கொண்டு நான் இமெயிலெலாம் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், பணம்லாம் கொடுத்துருக்கோம். அது எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கூட பேசியிருக்கோம். அவங்களும் சொல்கிறாங்க இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும்னு சொல்லி காரணங்கள் சொல்கிறாங்க தவிர இது வரைக்கும் தண்ணி வந்த பாடு இல்லை.
அங்கே போய் என்ன ஊற்று தண்ணியா எப்படி ஆற்றுல?
ஆமாம், ஊற்று தண்ணி தான், ஊற்று தண்ணி தான். அதுவும் பள்ளம் மாதிரி நோண்டி தான் எடுக்கிறாங்க. அதுவும் ஒரு குடம் எடுக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 33 கிராமங்க எடுக்கணும். காலையும் எடுக்கணும், சாயந்தரமும் எடுக்கணும். எல்லாமே குடி தண்ணி முதற்கொண்டு சமைக்கிற முதற்கொண்டு அந்த தண்ணியில் தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருமே ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. உங்களால் அதுக்கெல்லாம் பார்த்துட்டு தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் இந்த பற்றாக்குறையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.